அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா தான் இருந்து ஆகணும் இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் Jesus வை விசுவாசிக்கிறீங்கல்ல, அப்போ நல்லா தானே இருந்தாகணும். பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. இந்த காலை வேளையில சிரித்த முகத்தோடு இந்த நாளை துவங்குவதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? நம்மை பார்க்கிறவர்களும் நம்மளோட மனமகிழ்ச்சியான அந்த முக மலர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, ஆனந்தப்படுவாங்க. மற்றவங்க ஆனந்தப்படுறாங்கிறத விட இயேசு ஆனந்தப்படுவார். என் பிள்ளை எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருல, சந்தோஷமா இருங்கள் அப்படின்னு சொல்லி அப்படித்தானே சொல்றாரு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா எப்பவுமே சந்தோஷமா இருக்க கத்துக்கணும். எந்த கவலைகளையும் நம்மளோட இருதயத்துக்குள்ள கொண்டு போகக்கூடாது. கவலைகள் யாருடைய வாயின் வார்த்தைகளின் மூலமா வந்தா முதலாவது நம்ம நம்மளுடைய காதுகளை மூடிக்கொள்ள வேண்டும். இதுல ரொம்ப தெளிவா இருங்க, சரிங்களா? ஆண்டவர் நீங்க சந்தோஷமா இருக்கிறத தான் பிரியப்படுறார். நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட ஒரு வார்த்தையை கொண்டு பேச சித்தமா இருக்கிறார். அது என்ன வார்த்தைன்னு சொல்லி பார்க்கலாங்களா? எல்லாரும் உங்களோட வேத புஸ்தகத்துல செப்பனியா எடுத்துக்கோங்க. பழைய ஏற்பாட்டுல செப்பனியா புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கீர்த்தினா என்ன? ஒரு பெருமை, ஒரு புகழ்ச்சி. சொந்த பந்தங்களுக்குள்ளாய், நீங்க அவமானப்பட்ட இடங்களுக்குள்ளாய் ஒரு கீர்த்தி. கீர்த்தி என்பது நமக்கு கிடைப்பதல்ல, நம்மளுடைய பெயருக்கு கிடைப்பது. நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராஜாக்கள் நம்மளுடைய நாடுகளை அரசாண்டதுண்டு. அந்த ராஜாக்களுடைய பெயர்கள் இன்றளவும் சரித்திர புஸ்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா இடம் பெற்றதுண்டு, சரியா? மாவீரன் அலெக்சாண்டர், இன்னும் எவ்வளவோ ராஜாக்கள் இடம் பெற்றிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் கீர்த்தியாக இருக்கிறது, புகழ்ச்சியாக இருக்கிறது, கரெக்டுங்களா? இந்த மாதிரி தன்னுடைய பேர் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்படுறவங்க நிறைய பேர் உண்டு இல்லைங்களா? ஆண்டவர் சொல்றார், உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் அப்படின்னு சொல்லி. கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் எங்க வைப்பார்? அந்த கேள்வி வருது இல்லையா? நீங்கள் எங்கே தலை குனிந்தீர்களோ, உங்கள் தலை எந்த இடத்திலே குனிந்ததோ, நீங்க எங்க அவமானப்பட்டீங்களோ, எந்த இடங்கள்ல தகாத வார்த்தைகளை உங்களுடைய செவிகள் கேட்டதோ, எந்த இடத்துல நம்ம வாழ்க்கை இவ்வளவுதானா, முடிந்து விட்டதா அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்தீங்களோ, எந்த இடத்துல உங்களை நாலு பேர் கூடி நின்று உங்களை பார்த்து சிரித்தார்களோ, உங்களை அவமானப்படுத்தினார்களோ, உங்களை மனமடிவாக்கினார்களோ, அந்த இடத்தில் ஆண்டவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்னு சொல்றார். உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, நீங்க வசிக்கிற, நீங்க தங்குற இடங்களுக்கு முன்பாக, அந்த இடத்துல, உங்களுடைய வாசஸ்தலத்துல, உங்களுடைய சொந்த ஊர்ல நீங்கள் எங்கே வளர்ந்தீர்களோ, எங்க வளர்ந்து வந்தீங்களோ, உங்களுடைய இளம் பிராயம், சிறு பிராயம் எங்கே இருந்ததோ, அந்த நபர்களுக்கு முன்பாக அந்த இடத்துல உங்கள் தலையை உயர்த்தி ஆண்டவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கும் இந்த யூடியூப் இந்த காரியங்களில் நிறைய அவமானமான காரியங்கள் வந்ததுண்டு, தலை குனியும்படியான காரியங்கள் வந்ததுண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நின்று எங்கே என்னுடைய தலை குனிந்ததோ அங்கேயே என் தலை நிமிரும்படியாக உதவி செய்தார். அந்த ஆண்டவர் தான் உங்களோட இருக்கிறார் இல்லையா? அதே இயேசு தான் உங்களோட இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளுடைய தலை குனிவதை ஆண்டவர் ஒரு நாளும் விரும்ப மாட்டார். எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய பிள்ளைகளின் பெயர் கெட்டு போவதை ஆண்டவர் விரும்பவே மாட்டார். அதனாலதான் சொல்றார், நான் உன்னுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன்னு ஆண்டவர் எவ்வளவு செல்லமா சொல்றாரு பாத்தீங்களா? அதே ஆண்டவர் தான் உங்களுடைய பெயரை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக்குவேன், எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, இந்த உலக ஜனங்களுக்கு முன்பாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் அப்படின்னு சொல்றார். முதலாவது கீர்த்தி புகழ்ச்சிங்கிறது, இவர் பெரிய பணக்காரர், அது ஒரு பெரிய புகழ்ச்சி கீர்த்தி. இவர் நல்ல திறமையானவர், அது பெரிய கீர்த்தி புகழ்ச்சி. ஆனால் ஆண்டவர் ஒருவருக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் தந்தால் எப்படி கொடுப்பார்னு சொன்னீங்கன்னா, இந்த குடும்பம் இயேசுவோட குடும்பம், இந்த மனிதன் தேவனுடைய மனிதன், இந்த மனிதன் இயேசுவோட பிள்ளை, இந்த பையன், இந்த பொண்ணு, இந்த மகன், இந்த மகள் இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லி அப்படியாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். இயேசுவோட பிள்ளையா இருக்கும்போது பொருளாதாரத்துக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதனால இவர் பணக்காரர், இவர் செல்வந்தர் அப்படின்னு சொல்லி கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் ஆண்டவர் தரமாட்டார். இவன் என்னுடைய பிள்ளை, இவள் என்னுடைய மகள், இவளை நான் நாலு பேருக்கு முன்னாடி எப்படி வச்சிருக்கேன் பாருன்னு சொல்லி எல்லார் கண்களுக்கும் முன்பாக உங்களை உயர்த்துவார். நீங்க இதற்கு பெரிய காரியம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நேரத்துல கேட்கிறார், மகளே, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க விரும்புகிறேன், ஆனா நீ எனக்கு ஒரே ஒரு காரியம் பண்றியா மகனே அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற வசனம் சகரியாவின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சகரியாவின் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடக்கும் பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அது என்ன சத்தத்தை கேட்டு நடப்பது அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுக்குள்ளேயே அம்மா அப்பா ஒன்று சொல்றாங்க, கிச்சன்ல இருந்து ஹால்ல இருந்து ஒன்று சொல்லுவாங்க. பிள்ளை என்ன பண்ணும், பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு இல்லைன்னா சோஃபால உட்கார்ந்து கொண்டு டிவியை பார்த்து கொண்டு தொலைக்காட்சி பெட்டி இல்லை மொபைல் எதையாவது பார்த்து கொண்டு அம்மா அப்பாவோட சத்தத்துக்கு செவி கொடுக்காம அதை கேட்காம அந்த பிள்ளை அதனுடைய வேலையை செய்து கொண்டிருக்கும். அம்மாவும் அப்பாவும் என்ன செய்வாங்க? கோவப்படுவாங்க இல்லையா? ஆனால் ஆண்டவர் கோவப்பட மாட்டார். ஆண்டவர் வருத்தப்படுவார், துக்கப்படுவார். என் பிள்ளை நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குதே, நான் கூப்பிடுறேன் கேட்க மாட்டேங்குதே, இந்த இடத்துல இவங்களை மன்னிச்சிடுன்னு சொல்லி நான் சொல்றேன், என் பிள்ளை மன்னிக்க மாட்டேங்குதே, இந்த இடத்துல கோவப்படாதன்னு சொல்லி நான் சொல்றேன், இந்த என்னோட பிள்ளை வந்து கோவப்படுது, இந்த இடத்துல இவங்களுக்கு உதவி செஞ்சுடு மகனே மகளேன்னு சொல்றேன், அந்த இடத்துல உதவி செய்யாம என்னோட பிள்ளை வந்துடுதுன்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிடுற சொல்ற உங்களோட பேசுற சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்காதே போகும்போது ஆண்டவர் துக்கப்படுவார், வருத்தப்படுவார் இல்லையா? அதனால ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ நான் சொல்ற என்னுடைய சத்தத்துக்கு, நான் பேசுற என்னுடைய சத்தத்துக்கு நீ செவி கொடுத்து நடக்கும்போது உன்னை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்னு சொல்றார். உலகத்தரமான அப்பா அம்மாவே என்ன பண்ணுவாங்க? சொல்படி கேட்டு நடக்கிற நல்ல பிள்ளைகளை சைராட்டி பாராட்டி கொஞ்சி வளர்ப்பாங்க இல்லையா? எங்கே போனாலும் பெருமையாக சொல்லுவாங்க, என்னோட பிள்ளை நான் சொல்கிறது எல்லாமே கேட்கும், என் பேச்சை தாண்டி ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப தங்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய இயேசு அங்கே பரலோகத்தில் உங்களை பற்றி சொல்லி கொண்டிருப்பார் தூதர்கள் மத்தியில். அங்கே பாருங்க கீழே, என்னோட பிள்ளை என்னோட பேச்சை கேட்டு எப்படியெல்லாம் நடக்குது, எப்படியெல்லாம் எனக்கு பிடிச்சபடியாக செய்யுதுன்னு சொல்லி உங்களை நினச்சி அவர் சந்தோஷமாக இருப்பார். சொல்கிறீங்களா, நான் இயேசுவை சந்தோஷப்படுத்த போகிறேன் பிரதர், நான் இயேசுவை சந்தோஷப்படும்படியாக நான் வாழ போகிறேன் பிரதர் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா நான் ஒரு வழியை சொல்கிறேன். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளாக இருந்தால் ஆண்டவர் உங்களிடத்துல சந்தோஷப்படுவார், மனமகிழ்ச்சியாக இருப்பார். அவர் சொன்னபடியே உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். உங்களை எங்குமே தலைகுனிய விட மாட்டார். அதனால் ஆண்டவர் நோக்கி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கண்களை மூடிக்கொண்டு இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க. பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நன்றி, நீர் சொன்ன வார்த்தைக்காய் நன்றி, என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நீர் வைக்கப் போவதற்காய் நன்றி. சொந்த பந்தங்களுக்கு முன்பாக நீர் என் தலையை உயர்த்தப் போவதற்காய் நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு நடக்கிற பிள்ளையாய் இருக்க நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன். அதனால் வரும் முழு ஆசீர்வாதங்களையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.